தனது தனித்துவமான உடல் மொழியாலும் இயல்பான நகைச்சுவையாலும் தமிழ் சினிமாவில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் பிரபல நடிகர் ropo sangkar. தொலைக்காட்சியில் இருந்து சினிமாவிற்கு வந்த இவர் உடல்நலக் குறைவால் நேற்று வியாழக்கிழமை இரவு காலமானார். சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ropo sangkar சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 46 வயதிலே இவர் இறந்தது திரையுலகினரை ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு ஒரு படப்பிடிப்பில் இருந்த போது ropo sangkar திடீர் மயங்கி விழுந்தார். உடனடியாக படக்குழுவினர் அவரை அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சையில் சேர்த்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பின்பு மருத்துவமனையில் ஓய்வில் இருந்த ரோபோ சங்கருக்கு புதன்கிழமை மாலை திடீரென உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு பின்பு உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டனர். வெண்டிலேட்டர் உதவியால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தாலும் கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு காரணமாக சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு உயிரிழந்தார். ஏற்கனவே மஞ்சக்காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார் ropo sangkar. ஒரு ஆணழகனான தனது பயணத்தை தொடங்கி விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மிகவும் மிமிக்ரி கலைஞராக பிரபலமானவர் ropo sangkar. தனது அபகாரமான திறமையாலும் குறுகிய காலத்திலே சினிமாவில் நுழைந்து மாரி, வேலையன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், விஸ்வாசம், புலி என பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்துள்ளார். தனக்கென ஒரு தனி இடத்தையும் பிடித்துள்ளார். குறிப்பாக மாரி படத்தில் அவரது காமெடி பலருக்கும் பிடித்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு மஞ்சக்காமாலை நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த அதிலும் மீண்டும் வந்து நடித்தார். இந்த நிலையில் அவர் திடீர் மரணம் நிகழ்த்தப்பட்டுள்ளது. ropo sangkar மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன், மதுரை முத்து டி ராஜேந்திரன் மற்றும் திரையுலக பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இரவே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர் தனுஷ் மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்கள் ரோபோ சங்கரின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.